ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி மனநிலை எப்படி இருக்கு சொல்லுங்க.
படம் ஃபுல்லா பார்த்து இது வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல படம். ஆஹ் ஒரு குடும்பம் வந்து குடியினால எப்படி கெட்டு போகுது அப்படிங்கிற பேசிக் கான்செப்ட் இது நல்லா சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரு வீட்ல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க வந்து சமூகத்துல ஒரு நல்ல ரீதியில ஒரு நல்ல குடும்பமா, ஒரு குடும்பம் வந்து ஒரு ஒரு ஊர்ல வந்து ஒரு குடும்பம் கெட்டு போனாலும் ஒரு பத்து குடும்பத்தை ஆட்டோமேட்டிக்கா கெடுத்துருன்னு சொல்லுவாங்க இந்த குடியினால. இது வந்து பேசிக்கா பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து ஒருத்தன் குடிக்காம இருக்கிறவனை எப்படி வந்து குடிக்க வைக்கிறாங்க, ஒரு சின்ன சின்ன விஷயத்த யூஸ் பண்ணி வந்து நல்லா புரியுற மாதிரி மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தாவது நிறைய பேர் குடிக்கிறத வந்து நிறுத்திடணும். ஆஹ் நாட்டுக்கு நல்லது பண்ற மாதிரி இந்த ப இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வரணும். இந்த படத்துல காட்சி அமைக்கப்பட்ட எல்லா காட்சிகளுமே வந்து தத்ரூபமா இருந்துச்சு, ரியல்ட்டியா இருந்துச்சு.
நன்றி
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்குன இயக்குனருக்கும் இதுல ஒர்க் பண்ண அஹ், எல்லா ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து எல்லா எல்லா அதாவது ப்ரொடக்ஷனு, மியூசிக்கு, அப்புறம் வந்து லிரிக்ஸ் எழுதினவங்க, இதுல ஒர்க் பண்ணவங்க, அஹ், எல்லா ஆக்டர்ஸுக்கும் வந்து எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.